மாங்காய் பாலுண்டு மலை மேல் இருப்பாக்கு, தேங்காய் பால் குதம்பு, தேங்காய் பால் ஏது கடி.
என்னங்க அதெல்லாம் வைக்கலீங்க?
ஊறுகாய் வச்சிருக்கியா?
வச்சிருக்கேன்.
போதும்.
என்னங்க நானே கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து அனுப்புறேன், அதுலயும் மிச்சம் வச்சிடுறீங்களே, உடம்பு என்னத்துக்கு ஆகுறது?
உருவத்துக்கு தகுந்த உணவு தானே கொள்ளும். டைம் ஆச்சு, வரட்டுமா? வாமா, டியூட்டி முடிஞ்சுதா?
முடிஞ்சுதுப்பா.
என்னங்க பொண்ணுகிட்ட என்னமோ சொல்லணும்னு சொன்னீங்களே.
அது எனக்கு தெரியும், நீ பேசாதே.
இல்ல
அது வேணாம், அதிக
எப்பா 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 என்னப்பா அப்படி அரை பேச்சா பேசுறீங்க?
சரிங்க
முழு வார்த்தையா தான் பேசுங்களேன். என்ன விஷயம்?
அது கிடக்கு, அது கிடக்கட்டுமா. ஏமா, உங்க பஸ் கம்பெனில மேனேஜர் ராமுவை பத்தி ஊர்ல பல பேர் பல விதமா பேசுறாங்கம்மா. அங்க வேலை செய்யற பெண்ணுங்களுக்கெல்லாம் டிபிக்கல் கொடுக்குறானாமே.
ஆமாப்பா, இன்னைக்கு கூட என்னை கூப்பிட்டு அந்த மேனேஜரு சம்பந்தம் இல்லாம ஏதோ தான் பேசினாரு. நான் போயான்ட்டு வந்துட்டேன்.
உங்ககிட்டயே டிபிக்கலுக்கு வந்துட்டானா? சரிம்மா, நாளையில இருந்து நீ டியூட்டிக்கு போக வேண்டாமா. ராஜினாமா எழுதி போட்டு விடு.
ஆமாம்மா, அப்பா சொல்ற மாதிரி.
உன்னை யார் குறுக்க பேச சொன்னது? போடு புத்தி, போடு போடு
இத பிடிங்க, இதையும் பிடிங்க.
போடு போடு. கேட்கல.
புத்தி புத்தி புத்தி.
எப்பா ஏப்பா அப்படி அம்மா மிரட்டுறீங்க?
அங்கதாம்மா இருக்குது டிபிக்கல். அது கிடக்கட்டும். ஆமா, ரயில்வேல நான் மெக்கானிக் உத்தியோகம் பார்த்து வர்ற சம்பளமே போதும்மா நம்ம குடும்பத்துக்கு. நீ வேற உத்தியோகம் பார்க்கணுமா?
சரிப்பா, ராஜினாமா செய்துடுறேன்.
அப்போ நான் வரட்டுமா?
ம்,
வரட்டுமா?
அம்மா.
என்னம்மா?
உங்க அப்பா மிரட்டலை கண்டு பயந்து பயந்து என் உடம்ப பாருமா பாரு.
கவலைப்படாதம்மா, நான் டாக்டர்கிட்ட சொல்லி உனக்கு நல்ல டானிக்கா வாங்கி தர்றேன்.
யாரம்மா வீட்டுல?
யாரையாது?
இந்த பஸ்ல ஓடுற அம்மா இருக்காங்களா?
அவங்க ஓடல, இப்ப நின்னுட்டாங்க. அட பிட் நோட்டீஸ். நீ ஏயா ஏயா வெளியில இருந்து கத்துற?
உங்க அவனம் அப்படியெல்லாம் சொல்லாத, குளிர்ச்சியா பேச மாட்டேங்கிறிய.
அப்படிங்களா? இப்ப எங்க வந்தீங்க? என்ன சமாச்சாரம்?
உங்க அவனம்
அடச்சி போயா வெளியில, குளிர்ச்சியா பேசணும்.
விரட்டாத பூங்காவனம், விரட்டாத. ஒரு சமாச்சாரம் சொல்ல வந்தேன்.
என்னையா சமாச்சாரம்?
உங்க ஃபாதர் இருக்காரு?
ம், ஒர்க் ஷாப் போயிருக்கிறா.
மதர்?
கடைக்கு.
உங்க அவனம், நீ பஸ்ல நிக்கிறதையும் இறங்குறதையும் டிக்கெட் கொடுக்கறதையும் ரைட் சொல்றதையும் பார்த்து என் மனசு உங்ககிட்ட வந்துட்டு நான்
என்ன ஐயா? ஏயா இப்போ உனக்கு உடம்பு எப்படி இருக்கு?
உன்னை நினைச்சு நினைச்சு உருகுது.
ம், ஐயா டிரைவரை அந்த பேச்செல்லாம் நம்ம கிட்ட வச்சுக்கிறாத.
உங்க அவன்
உன்னால என் வேலையை கூட ராஜினாமா செய்துட்டேன்.
ஐயோ, என் வாழ்க்கை காணல் நீராகிவிட்டதே. அடி பாவி, என் உள்ள கோட்டையை தகர்த்தெறிந்து விட்டாயே.
என்னய்யா நடிக்கிறியா?
No no, that is natural.
என்னடா அது உடம்பு தயார் பண்ற?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க.
ஏன் அப்பா அடி தாங்க முடியலையோ? சரி, அப்பா எங்க?
அப்பா இப்பதான் இங்கே வெளியே
வெளியே போயிட்டாரா?
வெளியில எங்கேயும் போகலாப்பா, உன் பின்னாலே தான் வந்துகிட்டு இருக்கேன். உனக்கு எங்க கண்ணு தெரியுது இப்போ? நீங்க தான் டிரைவர் ஆயிட்டீங்களே, டிரைவரு. ஆமா, இந்த மாசம் உன் சம்பள பணம் குறையுதே, அதனோட விலாவதி என்னடா?
என்னுடைய அவசரத்துக்கு ஒருத்தர்கிட்ட கொஞ்சம் பணம் கடன் வாங்கியிருந்தேன். வாங்கணும்.
எதுக்குடா வாங்கின?
இதையெல்லாம் நீங்க எப்ப கேக்குறீங்க?
டேய், ஆயிரத்தை சொல்லு. இந்த மாச சம்பளத்துல ஒரு தம்படி குறையாம கம்ப்ளைண்டா என் முன்னாடி கொண்டாந்து வச்சாகணும்.
அத நிச்சயம் சொல்றதுக்கு இல்லப்பா.
ஏன்?
இந்த மாசம் முடியிற வரையில நீங்க உயிரோடு இருப்பீங்கன்னு என்ன நிச்சயம்?
என்னது?
இல்லப்பா, இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்ல. அதுக்குள்ள இந்த மாசம் முடிவை பத்தி பேச போயிட்டீங்களேன்னு சொல்ல வந்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஓ, தம்பி ரொம்ப மேல போயிட்டாரு. டேய், நீ படிச்ச பள்ளிக்கூடத்துல பணிஞ்சு பேசணும்னு சொல்லி தரலையா?
நீங்க படிச்ச பள்ளிக்கூடத்துல தானே நானும் படிச்சேன்.
இந்தாடா, இந்த கிருத்திரியம் எல்லாம் பேசாதடா. வாடா இப்படி.
என்னப்பா?
நல்ல பிள்ளை இல்ல, வாடா இப்படி, வாடா வாடா.
ஐயோ சொல்லுங்கப்பா.
நம்ம சங்கர்லிங்கம் பொண்ணு சாந்தா இல்ல, அவளைத்தான் உனக்கு பார்த்துருக்கேன்.
ஆமா, அப்படியா?
பொண்ணு நெல்லிக்காய் மாதிரி.
ரொம்ப சந்தோஷம்ப்பா.
அத்தோட இன்னொரு முக்கியமான விஷயம், சமையல் எல்லாம் அவ்வளவு ஷோக்கா செய்யறாளாம்.
என்னப்பா? அப்ப உங்க பாடு அதிர்ஷ்டம்தான்.
இவன் ஒரு விளையாட்டு பையன். நாலு நட்சத்திரம் கிழமை அது இதெல்லாம் சீக்கிரமே பார்த்துறேன்.
செய்யுங்க.
ம்,
நாலு கிழமை நட்சத்திரத்தோட ஒரு நல்ல மாப்பிள்ளையாவும் பாரு. அந்த பொண்ணுக்கு நீங்களே கல்யாணத்தையும் செஞ்சு வச்சுடுங்கப்பா.
அர்த்தம் கட்ட பயல, என்னடா ஆமோதிச்சுக்கிட்டே வந்தா திடீர்னு அணுகுண்ட தூக்கி போட்டுட்ட.
அப்பா, கல்யாண விஷயத்தையெல்லாம் ஏன் இஷ்டப்படியே விட்டுடுங்க. இதுல நீங்க தலையிடவே கூடாது. அதுலயும் டிரைவர் உத்தியோகத்துல இந்த குறைச்ச சம்பளத்துல நான் கல்யாணம் செய்துக்கவே மாட்டேன்.
அப்படின்னா ஐயா கல்யாணங்கிற முடிவுக்கு எப்பத்தான் வருவீங்க?
நான் நினைக்கிற அளவுக்கு எனக்கு சம்பளம் கிடைக்கணும், அன்னைக்கு தான்.
நீ நினைக்கிற அளவு நீ சாகிற வரைக்கும் கிடைக்காதுடா. டேய், நீ இப்ப சம்பளம் வாங்குறியே, நான் செஞ்ச புண்ணியம்டா, நான் செஞ்ச புண்ணியம்.
சரிதான்ப்பா. இப்ப நான் சம்பாதிக்கிற அளவு கூட உங்க காலத்துல நீங்க சம்பாதிக்கல. சும்மா திண்ணையில் உட்கார்ந்து ஊர் வம்பு பேசிக்கிட்டு இருந்தீங்க.
டேய், எங்க அப்பா என்ன கஷ்டப்படும்படியா வைக்கலையேடா.
என்ன செய்யறது, எங்கப்ப என்ன கஷ்டப்படும்படியா வச்சுட்டாரு.
டேய், முடிவா என்னதான் சொல்ற?
சொல்ற வரையிலும் நீங்க எனக்கு கல்யாண ஏற்பாடை செய்யக்கூடாது.
செய்துட்டா
செய்துட்டா மாப்பிள்ளையா வர்றதுக்கு நான் ஆள் இல்ல. வேணும்னா உங்க இஷ்டம்.
என்ன வர சொல்றியா? உருப்படாத பயல. டேய், நீ ஊர் ஊரா போய் தெரு தெருவா அலைஞ்சு கையில ஓடு எடுக்கல, இந்த ஒரு பக்கத்து மீசை எடுத்துக்கிற போறான்டா இந்த ஐயா கண்ணு.
அப்பா, நானும் உயர்ந்த நிலைமைக்கு வந்து உங்க ஒரு பக்கத்து மீசைய நான் எடுக்க வைக்கல. நான் உங்க மகன் வேலு இல்ல.